Milky Mist, sweet and condensed milk.
மாண்புமிகு உறுப்பினர் Velmurugan, இன்று காலையில் தான் ஒரு கவன ஈர்ப்பு கொடுத்திருக்கீங்க. ஆகவே இது வந்து இன்று ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு ஒரு கிரேஸ் டைம் மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் இது பற்றி பேச அனுமதிக்கிறேன். இது தொடர்ந்து யாருக்கும் வழங்கப்படாது என்பதையும் நான் உறுதியாக சொல்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர் Velmurugan அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, நான் நிதிநிலை அறிக்கை தொடரில் கொடுத்தேன். காலாவதியாக முடிந்து விட்டதால் ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்ட காரணத்தால் இன்று கொடுத்தேன்.
இல்ல, நான் மாண்புமிகு உறுப்பினர் சொல்லியிருந்தேன், நீங்க
தங்களுடைய பார்வை கொண்டு வருகிற சரி, நான் விவாதம் செய்ய விரும்பவில்லை. சதவீத இடஒதுக்கீட்டை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஆட்சியில் இருந்தபோது ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் பயன்பெறுகின்ற வகையில் மிகச் சிறப்பானது ஒன்றை அறிவித்தார். அதற்கும் நான் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்லி, ஆனால் தனியார் சுயநிதி கல்லூரிகளில் அந்த மாணவர்கள் சென்று கவுன்சிலிங் சேர்ந்த போது பல சுயநிதி கல்லூரிகள் இந்த கட்டண சலுகையை ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுதளித்து திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அதற்கும் பிறகு பாதிக்கப்பட்ட அந்த மாணவர்கள் என்னை வந்து சந்தித்த போது இன்றைய முதலமைச்சர் அவர்களையும் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களையும் அந்த மாணவிகளை அழைத்து சென்று அவரிடத்திலே முறையிட்டு அவர் உடனடியே தன்னுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்களுக்கு தகவல் தெரிவித்து அந்த வில்சனிடம் பாதிக்கப்பட்ட மாணவிகளை அழைத்து சென்று அன்று சீனியர் கவுன்சில் மூலமாக வழக்காடி அனைத்து சுயநிதி கல்லூரிகளிலும் இலவசமாகவோ கட்டண சலுகையிலேயோ இந்த மாணவர் செல்வங்கள் படிப்பதற்கு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் என்ற நீதியரசிடம் ஒரு தனி உத்தரவை பெற்று அனைத்து சுயநிதி கல்லூரிகளிலும் மாணவர்களுக்கான கட்டண சலுகை பெற்று தந்தவன் என்கிற அடிப்படையில் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, Tamilnadu டில் இருக்கிற சுயநிதி கல்லூரிகள் அரசு நிர்ணயித்த தொகையை ஒருபோதும் அவர்கள் வாங்கியதில்லை. Tamilnadu அரசு மருத்துவக் கல்லூரிகள் மட்டும்தான் அரசு நியமித்த தொகையை இன்றைக்கு பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தனியார் சுய கல்லூரிகள் இந்த ஆர்டரோட போனாலும் கூட அதை மறுதளித்து குறிப்பிட்ட காலத்திற்கு அவர்களை அலைய விட்டு பிறகு ஸ்டே வேக்கன்சி என்கிற அடிப்படையிலும் மேனேஜ்மெண்ட் கோட்டா என்கிற அடிப்படையிலும் அதிகமான வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை மாண்புமிகு நம்முடைய துறை அமைச்சர், முதலில் அவருக்கும் ஒரு நன்றி சொல்ல விரும்புகிறேன். இன்று காலை நான் அவைக்கு காலதாமதமாக வந்தேன். நம்முடைய சட்டமன்ற விதியினுடைய ஒவ்வொரு குடியிருப்பின் கீழ் மிகச்சிறந்த மருத்துவர்களை கொண்டு அரசு மருத்துவர்களோடு நம்முடைய துறை செயலாளர், துணை செயலாளர், இணை செயலாளர்களுடைய வழிகாட்டுதலோடு மிகச்சிறப்பான சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான முழு உடல் கூறு பரிசோதனை செய்வதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். காலை நான் அந்த பரிசோதனைக்கு சென்றேன். மிக அனைத்து துறை வல்லுநர்களும் அடங்கிய அற்புதமான ஏற்பாடு. அதற்கு தங்களுக்கும் தங்கள் துறை தலைவர்களுக்கும் இதற்கு உத்தரவிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இன்று நன்றி சொல்லி, அதுல ஒரு சின்ன திருத்தம் மாண்புமிகு அமைச்சர் கவனிக்கணும். சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. ஆனா நான் காலையில ஒன்பது மணிக்கு எட்டு மணிக்கு போய் ஒன்பது மணி வரைக்கும் பார்க்க முடியல. நிறைய பிரிவுகள் இருக்குது. அங்க பொதுமக்கள், மற்றவர்கள், ஊழியர்கள் எல்லாருமே பரிசோதிச்சுட்டு இருக்காங்க. நானு ஆம்பூர் எம்எல்ஏ, அதிமுக முன்னாள் மருத்துவர்கள்.
எனக்கு உடம்பு எல்லாம் நல்லா இருக்கு, வெல் அண்ட் குட், முடிச்சிருங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி பேரவைத் தலைவர். இல்ல இல்ல நன்றி சொல்லணும்ல, செஞ்சதுக்கு நன்றி சொல்லணும்ல. அதெல்லாம் மிகச்சிறப்பான ஏற்பாடு. தமிழக அரசுக்கும் மாண்புமிகு அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் நன்றி சொல்லி, அதே நேரத்தில் இந்த சுயநிதி கல்லூரிகள் கடந்த காலங்களில் கூடுதலாக தொகையை பெறுவதற்கு பயப்படுவார்கள். ஆனால் இப்போது அவர்கள் ரைட் ராயல் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோன்று கல்வி கட்டணம் அரசு விதித்த தொகையை விட பல மடங்கு அவர்கள் அனைத்து சுயநிதி கல்லூரிகளையும் வாங்குகிறார்கள். இதை கட்டுப்படுத்தி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க மாண்புமிகு துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலில் ஒரு சிறு விளக்கம். மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு Velmurugan சொன்னது போல பொதுமக்கள் யாரும் அந்த முகாம் மருத்துவ முகாம்களுக்கு வருவதில்லை. சட்டமன்ற உறுப்பினர்களுடைய உதவியாளர்கள், அவர்களுடைய ஓட்டுநர்கள், அவர்களுடன் அறைகளில் தங்கியிருப்பவர்கள் என்றுதான் அவர்கள்தான் அந்த மருத்துவ சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார்கள். என்றாலும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையேற்று நாளை வெளியாட்கள் யாரும் கண்டிப்பாக உள்ளே வராமல் சட்டமன்றத்திற்கு இல்ல இல்ல இந்த இந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக்கா எம்எல்ஏஸ்க்கு மட்டும்தான்.
இல்ல வெளியாட்கள் ஒரு டைம் மட்டும் ஃப்ரேம் பண்ணி கொடுங்க.
அது இல்ல இல்ல வெளி வெளியில மெடிக்கல் கேம்ப் நிறைய போட்டுன்னு இருக்கிறோம் டெய்லி. இந்த கேம்பை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக்கா எம்எல்ஏஸ்க்கு மட்டும்தான். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
இல்ல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணி கொடுங்க.
இன்றைக்கு இந்த கவனிப்பு ஆமா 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 அல்ல அவங்க உதவியாளர்கள் ஓட்டுநர்களுக்கும் பண்ணின்னு இருக்கிறோம்.
பொதுமக்கள் யாருக்கும் இல்லைன்னு சொல்ல வேண்டாம்.
ஒன்றும் பிரச்சனை.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.